Hi everybody, புதிய படங்களை காலி செய்த தளபதி ரீரிலீஸ் பதினைந்து நாட்கள் ஆகியும் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி ரீரிலீஸ் எப்பன்னு பார்த்தீங்கன்னா தலைவருடைய பிறந்த நாள் அன்று ரிலீஸ் ஆச்சு. அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே திரையரங்குகளில் ரிலீஸ் ஆயிடுச்சு பத்தாம் தேதி. இப்போ இருபத்தஞ்சு, அதாவது இருபத்தஞ்சாம் தேதி. இப்போ பதினஞ்சு நாட்களை கடந்து போகியும் ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லாக தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, புதிய படங்களே ஹவுஸ்ஃபுல் ஆகல, தலைவருடைய தளபதி ரீ ரிலீஸ் ஹவுஸ்ஃபுல் ஷோஸா ஓடிட்டு இருக்கு. இதுதாங்க அற்புதம், அதிசயம். இதோ வாங்க எல்லா எவிடன்ஸும் உங்களுக்கு இணைச்சிருக்கேன்.
தளபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி, சோபனா, இது போல ஜெய்சங்கர், ஸ்ரீவித்யா பெரிய நடிகர் பட்டாளங்கள் இந்த படத்துல இணைஞ்சிருந்தாங்க. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. ரிலீஸ் ஆகக்குள்ளேயும் ரொம்பவும் மரண மாசா தெறிக்க விட்டுருந்தாங்க. இந்த படம் ரெண்டு கோடியில இருந்து மூணு கோடி வரைக்கும் தான் பட்ஜெட். ஆனா ஒன்பது கோடிக்கு வசூல் பண்ணுச்சு இந்த படம் புதுசா ரிலீஸ் ஆனப்போ. ஆனா இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தலைவருடைய பிறந்த நாளுக்காக இந்த ரிலீஸ் பண்ணாங்க.
ரிலீஸ்
ஒரு சில திரையரங்குகள்ல பத்தாம் தேதியும், ஒரு சில திரையரங்குகள்ல பதினொன்னாம் தேதியும், ஒரு சில திரையரங்குல பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதியும் ரிலீஸ் ஆச்சு. எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் இப்போ பதினஞ்சு நாட்களாகியும் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. All shows house.
இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, புதிய படங்கள் கூட ஹவுஸ்ஃபுல் ஆகலைங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க, இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்துங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நான் இருபத்தி ஒன்னாம் தேதியும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இருபத்தி ரெண்டாம் தேதியும் ஃபுல் ஆயிடுச்சு, பார்த்துருப்பீங்க. இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலும் ஃபுல்லாக இருக்கு. இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒர்க்கிங் டேஸ் ஒர்க்கிங் டேஸ்ல புதிய படங்கள் கூட அவ்வளோ ஃபுல்லாக ஆகலைங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரீ ரிலீஸ் பண்ண தளபதி படம் ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அற்புதம், அதிசயம் பார்த்தீங்களா? அதை நான் நினைக்கிறேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரீ ரிலீஸ் தளபதி படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட். இதை பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு டிக்கெட் தான் இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, விடுதலை டூ, இங்கே பாருங்க, ஒரு டிக்கெட் கூட போனி ஆகலை. எல்லாம் பச்சை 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 பச்சையா இருக்குது பாருங்க. இது வந்து தலைவருக்கு மட்டும்தான் இந்த மேஜிக். விடுதலை டூ இப்போதான் புதிய வரவு உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் பழைய வரவாக கூட இருக்கட்டும், அங்கே புஷ்பா டூவா இருக்கட்டும், அந்த அமரனா இருக்கட்டும், விடுதலையா இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் புதிய வரவு. ஆனால் தலைவருடைய ரீ ரிலீஸ் படம் ஃபுல்லாகிட்டு இருக்கு. ஆனால் இந்த புதிய படங்கள் ஃபுல்லாகலை.
ஆக மொத்தத்துல தளபதி ரீ ரிலீஸ் புதிய படங்களை காலி பண்ணிடுச்சு அப்படின்றத மட்டும் உறுதியாகுது. உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் நான் இணைச்சிருக்கேன். இதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்கு. நீங்க போயிட்டு புக் my ஷோல பாருங்க, உங்களுக்கே புரியும் டிக்கெட் எப்படியெல்லாம் விற்பனையாக இருக்கு. தளபதி ரீ ரிலீஸ் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு இது ஒரே வாரத்துல. அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணீங்க. இன்னும் இறுதியா எவ்வளவு வசூல் அப்படின்றது தெரியல. இருபத்தஞ்சு நாள் ஓடாம விடமாட்டார் பழகுது தளபதி. அவ்வளோ ஓட்டம் ஓடிட்டு இருக்காரு. எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூமெண்ட் பாருங்க. புதிய படங்களை கூட கொண்டாடாத இளைஞர்கள் டூ கே கிட்ஸ் இன்னைக்கு தலைவருடைய தளபதி படத்தை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் நான் எவிடன்ஸா இணைச்சிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். தியேட்டர்ல எப்படி கொண்டாடுறாங்க, எவ்வளவு மரண மாஸ் காட்டுறாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, தலைவருடைய படங்கள்னா எப்படி கொண்டாடுறாங்க மக்கள் அப்படின்றத வியந்து பாக்குறாங்க திரையுலகம். முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை கொண்டாட முடியுமா அப்படின்னு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. உங்களுக்கே தெரியும், நீங்க எல்லாருமே அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்துச்சு, அதை எல்லாம் என்ன சொன்னாங்க, கமலுடைய அந்த குணா பாடல் தான் இந்த மஞ்சுமல் பாய்ஸை வந்து தூக்கி விட்டுச்சு அப்படின்னு. உடனே கமல் என்ன பண்ணாரு தெரியுங்களா? உடனே குணா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாரு. ஆனா ஒருத்தன் வரலையே, ஏன்? அப்புறம் எப்படிங்க மஞ்சுமல் பாய்ஸ் வந்து குணாவால ஓடிச்சுன்னு சொன்னீங்க? இதெல்லாம் சும்மா வடைங்க. இந்த வடை சுட்டே இவ்வளவு நாள் பொழப்ப ஓட்டிட்டாங்க. ஆனா குணா படம் ரீ ரிலீஸ் பண்ணதுக்கு ஒருத்தவங்க கூட வந்து பார்க்கல. ஏன்? எதுக்குன்னா தலைவருக்கு மட்டும்தான் அது சாத்தியம். ரீ ரிலீஸ் இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியா அளவுல ரீ ரிலீஸ் பண்ணி பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ண ரெண்டு படங்கள் தலைவருடைய படங்கள் தான். இது புதிய சாதனை. இது மட்டும் இல்லைங்க, தளபதி படைச்ச சாதனை புதுசா ரிலீஸ் பண்ணப்போ இந்த படம் பட்ஜெட் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடியிலேருந்து மூணு கோடி, அப்போ ஒன்பது கோடி வசூல் பண்ணிச்சு நைன்டீன் நைன்டி ஒன்ல. இன்னைக்கு ரீ ரிலீஸ் பாத்தீங்கன்னா ஒரே வாரத்துல பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ணிட்டாரு. இன்னும் பதினஞ்சு நாளுக்கு ஓடி இருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் ஓடும், இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் ஓடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு ஓட்டம் ஓடிட்டு இருக்காரு தளபதி. இப்போ புஷ்பா டூ, அமரன், விடுதலை இந்த டிக்கெட் எல்லாம் போனி ஆகல, அந்த எவிடன்ஸும் இணைக்கிறேன் பாருங்க. ஆனா தளபதி மூணு ஷோ போட்டிருக்காங்க, மூணு ஷோவும் ஃபுல்லுங்க. என்ன ஒரு அற்புதம், அதிசயம். இதை எனக்கு நினைச்சிருக்கேன் பாருங்க.
இதை
இங்க பாருங்க, எல்லாம் இந்த புதிய படங்களை பாருங்க, எல்லாம் பச்சை பச்சை பச்சையா இருக்குது. கீழே பாருங்க மூணு, அது வந்து தளபதி மூணும் வந்து ஹவுஸ்ஃபுல், ஓகேங்களா. அதுக்கடுத்து கீழே பாத்தீங்கன்னா புஷ்பா டூ, அதுக்கப்புறம் அமரன், விடுதலை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பச்சை பச்சை பச்சையா இருக்கு. தலைவர் தாங்க கிங்கு அப்படின்றத நின்னு அடிச்சிட்டு இருக்காரு. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இதோ ரஜினியை முஞ்சிட்டாரு இவரு, ரஜினியை முஞ்சிட்டாரு இவரு அப்படின்னு புலம்புறத்தை விட்டுட்டு வேற வேலையை பாருங்க. நான் சொல்றேன், அந்த நடிகர் நூறு பிறவி இல்லை, ஆயிரம் பிறவி எடுத்து வந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை முந்த முடியாது அப்படின்றத எழுதி கொடுக்குறேங்க நான். ஓகேவா? இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிலர் தான் நம்பர் ஒன் வசூல் அப்படின்றத அறிவிச்சாச்சு. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேட்டையன் தான் நம்பர் ஒன் வசூல் அப்படின்றத அறிவிச்சாச்சு. இப்போ நான் ஒன்னும் அட்வான்டேஜா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூலி தான் நம்பர் ஒன் வசூல் எழுதி வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிலர் டூ தான் நம்பர் ஒன் வசூல் எழுதி வச்சுங்க. இதுல ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா என்ன கேளுங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு தளபதி ரீரிலீஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லா புதிய படத்தை காலி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்ல, பதினஞ்சு நாளா ஹவுஸ்ஃபுல் ஷோஸா ஓடிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.